சரிபார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆளுடா, ஆ சூப்பரா, அருமடா அருமடா அருமடா,
எழுதி கொடுக்கவும்.
அழகுடா அழகுடா அழகுடா. தம்பி இந்த மாட்டை கட்டினா தங்க காசியா? மாண்புமிகு அமைச்சர் பெரிய படம் வாங்க ஒரு தங்க காசு, தங்க காசு, தங்க காசு. அருமை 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 அருமை. ஏ வாழ பிடிக்கா, மாடு வெட்டி விட்டுறது, விட்டு மாடு வெட்டி விட்டுறது. தங்க காசு. ஏய் தம்பி, இந்த அந்த மாட்டுக்கார தம்பி, ஏய் மாடு வந்து வா. ஐயோ மைக் பேச மாட்டேங்குது. அருமடா, டை டை, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். தொண்டா ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. பூங்குன்றனார் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. ஒரு பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஆளுடா ஆளுடா, டை டை டை, நோர்குடா நோர்குடா நோர்குடா. Super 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 super. ஆச்சா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் தூக்கி போட்டு மூச்சு விட்டு போச்சா. எதுவுமே இல்லை பாருங்க, என்ன வாசிக்கிறது தெரியல. மாடு வெற்றி பெற்றது. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டா கொடுத்து விடுங்க. பி ஆர் Jallikattu பேரவையின் செயலாளர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. செயலாளர் அவர்களுக்கு எங்களுக்கு மெக்கானிக் மாடுபா போல்ட்ட கழட்டுற மாதிரி கழட்டி போனா பாத்துக்க, முடிஞ்சா பிடிச்சுக்க. பூங்குன்ற நாட்டை சேர்ந்த பெரிய அண்டா, கிராமத்தின் சார்பாக பெரிய அண்டா. ஆயா மெக்கானிக் மட்டும் போட்டேன். அருமை அருமை. மாடு புடி மாடு. வாடா வாடா சிங்க தமிழா ஒடியடா.
அது இருக்கட்டும், இவ்வளவு போதும். இதுக்கு முன்னாடி முடிஞ்சிட்டாங்க.
ஆ கூடுதல பாப்போம். Hello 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 தம்பி கொஞ்சம் சவுண்ட் வையா. சச்சின் சாரதி மாடு பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கொம்பு பிடிக்காத அப்படி. கிளாமரம் முருகேசன் மாடு, கிளாமரம் எஸ் முருகேசன் மாடு. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா.
அண்ணே மாடு நிறைய இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா எட்டி விடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாதீங்க நண்பா.
மாடு அதிகமா இருக்கு, இந்த மாடு இருக்கிறாரு, கொஞ்சம் மாட்டை சீக்கிரமா எட்டி விடுங்க.
ஒண்ணு ரெண்டு, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சரி வா வா வா, ஒடியா ஒடியா, அங்க போய் மூணு சுத்த ஒடியா, மாடு பிடி மாடு ஒடியா வா. அந்த வீரர் கொடுத்து விடுப்பா.
சரவணனே மாடு, நான் மைக் பண்ணி பேசுறேன், இங்க பாருங்க.
ஆ சொல்லுங்கண்ணே. சரி சரி
மாடு நிறைய இருக்கு, டக்கு டக்குன்னு விட்டு விடுங்க.
சரி சரி. விட்றா தம்பி, விட்டுறாதீங்க நண்பா, விட்டுறாதீங்க. அருமைப்புடி அருமைப்புடி, விட்டுறாத. சூப்பர். ரெண்டு சுத்து சுத்திட்டீங்க. மாடு புடி மாடு, வாடா வாடா சிங்க குட்டி.
மாட்டு உரிமையாளர்கள் ஒத்துழைங்க, மாடுபிடி வீரர்களும் ஒத்துழைங்க.
விட்டுருங்க, முடிஞ்சதை கீழே விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சுத்துனா மூணு சுத்து. மாடு நின்றுச்சுன்னா பத்து வரைக்கும் கவுண்டிங் எண்ணியும் தம்பி. அதுக்கெல்லாம் இறங்குனா பிடி செல்லாது. அப்படியே விட்டுறாத, அப்படியே போய் டீ சாப்பிட்டு வா போ. மாடு புடி மாடு வா, ஒட்டா சிங்க குட்டி விட்டுறா தங்கப்பிள்ள.